Hi viewers, welcome back to Today Trendz. நம்ம இப்போ வீடியோவில் பார்க்க போகிறது நம்ம சத்யா சீரியல்ல இருந்து முக்கியமான பர்சன் ஒருத்தங்க தவறிட்டாங்கங்க. அவங்க யார் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் டுடே ட்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிருங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லாருக்குமே ஃபேவரட்டான சீரியல்னு பார்த்தீங்கன்னா ஜீ தமிழில் அது சத்யா சீரியல் தாங்க. சத்யா சீரியல் இன்றைக்கி நல்லா ரீச் ஆகிட்டுனே சொல்லலாம். அண்ட் இந்த அளவுக்கு ரீச் ஆகிருக்குன்னா அதுக்கு நம்ம அமுல் பேபி, ரவுடி பேபி எந்த அளவுக்கு காரணமோ அதே அளவுக்கு வந்து சத்யா டீமுமே காரணம்னு சொல்லலாங்க. அண்ட் நல்ல ஸ்டோரி போயிட்டு இருந்த டைமில் தான் ரீசெண்டாக தான் வந்து நம்ம சத்யா சீரியலோட ஸ்டோரி ரைட்டர் வந்து தவறியிருந்தாங்க. இப்போ அதுக்கு பதிலாக அவங்களுக்கு பதிலாக வந்து இப்போ வேற ஒருத்தங்க தான் வந்து இருக்கிறாங்க. ஸோ இப்போவுமே பார்த்தீங்கன்னா ஸ்டோரி வந்து கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டான ட்ராக்ல போய்கிட்டு இருக்கு. இந்த டைம் பார்த்து நம்ம சத்யா சீரியலோட ப்ரொடியூசர் சார் வந்து இறந்துட்டாங்க. இவங்களோட நேம் வந்து மனோகருங்க. ஸோ திடீர்னு வந்து அவங்க நேற்று இறந்துட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த கேள்விப்பட்டோன்னே நம்ம ஹோல் சத்யா டீமே வந்து ரொம்பவே ஷாக்கிங்கில் இருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து அவங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரொம்பவே வந்து ரொம்ப நல்ல கேரக்டர் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வந்து மென்ஷன் பண்ணி ரிப் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளுமே வந்து நம்மளோட ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கலாம். ஆனால் இதனால் வந்து சத்யா சீரியலுக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் வராதுங்க. ஸோ சத்யா சீரியல் எப்போதும் போலுமே வந்து நல்லா நீட்டான ஸ்டோரி லைனோட அது அப்படியே மூவ் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து நம்ம ப்ரொடியூசர் மனோகர் சாருக்கு நம்ம ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கலாம். Thank you.